om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகன் என் மேலே சத்தியம் போட்டு உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த பத்தே நிமிஷத்துல நீ ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றங்கள் நிகழப்போகுது. காரணம் இல்லாமல் இந்த பதிவை உன் கண்ணில் காட்டலைங்கிறது கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும் என் செல்வமே. வாழ்க்கையில் நீ உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வர்ற வரைக்கும் எதை பற்றியும் யோசிக்கவோ பயப்படவோ வேணாம். என்ன துன்பம் வந்தாலும் அதை தாங்கி செல்லக்கூடிய சக்தியோடும், என்ன பிரச்சனை சவால்கள் வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய தைரியத்தோடும் இரு. அடிக்கடி கவலைகளும் கஷ்டங்களும் தோல்விகளும் வந்தாலுமே கூட உன்னுடைய முயற்சி மட்டும் ஒருபோதுமே நின்றக்கூடாது. வாழ்க்கையில நீ உயர்ந்து நல்ல நிலைமை அடைவதற்காக தொடர்ந்து போராடிக்கிட்டே இரு. உன்னுடைய அடையாளம் என்பது நீ தைரியமான ஆள்னு சொல்லக்கூடிய விதத்தில் தான் இருக்கணும். யாராவது உன் பேரை சொன்னாலும் சரி, உன்னை பற்றி நினச்சாலும் சரி, அவங்களா அவங்க ரொம்ப துணிவான தைரியமான ஆள்னு சொல்லக்கூடிய வகையில் எப்போதுமே உன்னுடைய செயல்கள் இருக்கட்டும். அப்போதுதானே உனக்கு எதிராக யாரும் எதையும் செய்யக்கூட யோசிப்பாங்க. வாழ்க்கையில எல்லாமே சுலபமாக கிடைக்கும்னு நினச்சிடாத. நீ விரும்பக்கூடிய ஒவ்வொரு வெற்றிக்கும் உன்கிட்ட பொறுமையும் கடின உழைப்பும் அவசியமா இருக்கணும். நீ நினைச்சது எல்லாமே நடக்க தான் போகுது. ஆனா அதற்கு முன்பாக கடின உழைப்பை முயற்சியாக செஞ்சுக்கிட்டு பொறுமையாகவும் காத்திருக்கணும். ஏன்னா இந்த பூமியில போராடாமல் எதுவுமே சுலபமா கிடைச்சிடாது. நீ போராடி பெறக்கூடிய விஷயங்கள் தான் உனக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுப்பதாக இருக்கும் என்பது உனக்கு தெரியும் தானே. எதுவுமே சுலபமா கிடைச்சிட்டா நீ மிக பெருசா சந்தோஷப்படமாட்ட. அதுவே போராடி கிடைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கும். எப்போதுமே நீ எல்லா விஷயங்களையும் அடைவதற்காக முயற்சி செஞ்சினா என் அருளும் நானும் எப்போதுமே உனக்கு துணையாக இருப்போம் என் செல்வமே. வீட்டுக்கு தேவைன்னு எந்த பொருளை நீ வாங்குறதா இருந்தாலும் சரி, இது நிஜமாவே தேவைப்படுதா அல்லது நம்ம ஆசைக்காக வாங்குறோமான்ற தெளிவோட இருக்க பழகு. எந்த செலவும் செய்வதற்கு முன்பாக புத்தியும் மனசும் சேர்ந்தே ஒரு தெளிவோட இருக்கும்போது அங்கு வீணான செலவு வராம சிக்கனமாக வாழ்க்கையை வாழ முடியும். எல்லாரும் நினைக்கிறது போல வாழ்க்கையில ஒரே அடியா உச்சிக்கு போயிட முடியாது. பல கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி போய் ஜெயிக்கிறதுல தானே ஒரு பெரிய சுவாரஸ்யமே இருக்கு.
எப்பவுமே நீ சரியான விஷயங்களுக்கு திட்டம் போடும்போதுதான் அது முதல் வெற்றியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீ திட்டத்தை சரியா போட்டுட்டீனா அடுத்தடுத்து உனக்கான வெற்றிகளை நான் கொடுத்துடுவேன். எந்த விஷயத்துக்காக முயற்சி செஞ்சாலும் அதை பாதியிலேயே விட்டுடாதே என் செல்வமே. நீ துணிஞ்சு போராடும் போதும் உனக்கானதை அடைவதற்காக முயற்சி செய்யும் போதும் வெற்றியை எப்படியாவது உன் கைகளில் நான் கொடுத்துடுவேன். உன்னுடைய திட்டப்படி எல்லாமே நடக்கணும்னா முதல்ல நீ நிதானத்தோட எல்லா விஷயங்களையும் செய்யணும். ஏன்னா மலையின் உச்சிக்கு போகணும்னு ஆசை இருந்தாலும் ஒரே மூச்சா வேகமா ஏறிட முடியுமா என்ன? கொஞ்சம் கொஞ்சமா நின்று நின்று படிப்படியாக ஏறும்போது தானே மலையின் உச்சிக்கு போய் நிற்க முடியும். அதே போலதான் நீயும் படிப்படியாக முயற்சிகளை செஞ்சு முன்னேறி போய் ஒரு கட்டத்துல வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டுடுவ. நேத்தை விட இன்னைக்கு ஒரு அடி நீ முன்னேறி இருக்கன்றதை புரிஞ்சுக்கோ. இதுவரைக்கும் உன் வாழ்க்கை இருந்ததை விட இப்போது கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக முன்னேற்றம் பெற்றுக்கொண்டுதான் இருக்க. உன் வெற்றிக்கு இப்போ தேவையானது நம்பிக்கையும் பொறுமையும் தான். நீ நம்பிக்கையோட காத்திருந்தினா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். நீ கண்கலங்கும்படி இந்த முருகன் பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன் என் செல்வமே. உன் மனசு கலக்கத்தை புரிஞ்சதால தானே இப்போ நானே தேடி வந்து சொன்னா நீ நம்ப மாட்டேன்னு உனக்கு சத்தியம் செஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்த மாயைகள் எந்த தேவையில்லாத விஷயங்கள் உன் கண்ணு முன்னால வந்து மறைச்சு நின்னாலும் அத்தனையையும் தள்ளி விட்டுட்டு உன் அப்பன் முருகன் நான் வந்து உன் முன்னால நிற்பேன். நாள்தோறும் முருகா முருகான்னு என்னையே உருகி வழிபடக்கூடிய உன்னை அவ்வளவு சுலபமாக நான் கைவிட்டுற மாட்டேன். நிச்சயமா நீ கேட்டது எல்லாத்தையும் உனக்கு நான் செய்து தருவேன் என் செல்வமே. இப்போதே உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். இனிமே நீ கலக்கமடையவே வேண்டாம். உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி செய்ய வேண்டியது இந்த முருகன் என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கைனா பல தடைகளும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஆனா அந்த கஷ்டங்கள் தான் உன்னை இன்னும் தைரியசாலியாக வலிமையுள்ள ஆளாக மாத்துங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில நீ சந்திக்கக்கூடிய அவதிகளும் பிரச்சனைகளும் தொல்லைகளும் எல்லாமே உன் நம்பிக்கையை சோதிக்கிறதுக்காக மட்டும்தான் நான் கொடுக்குறேன். என்ன கஷ்டம் வந்தாலும் நீ நம்பிக்கையோடு அதை கடந்து வந்துட்டீனா உண்மையான வெற்றியை உன்னால பெற முடியும். சாதிக்கணும்னு நினைக்கிற உனக்கு எந்த கஷ்டமும் பெருசாக தெரியக்கூடாது. எப்பவுமே உன் மனசுல உறுதியோட என்னால எல்லாமே முடியும், எனக்கு எல்லாமே நடக்கும்னு கடின முயற்சியை செய்யும் போது உன் கோரிக்கைகளையெல்லாம் நிச்சயமா நான் நிறைவேற்றுவேன். செயல்கள் எப்போதும் உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும்ன்ற நம்பிக்கையோட எல்லா செயல்களையும் சரியா நிதானமா பொறுமையா கவனமாக செய்துவிடு என் செல்வமே.
இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் வெற்றிகரமாக முடிச்சு தர தயாராயிட்டேன். நீ நினைச்சதையெல்லாம் நடத்துறதுக்காக தானே இப்போது கூட சில மாற்றங்களை உண்டாக்குகிறேன். நீ நிற்கதியா யாருமே உதவி செய்ய ஆள் இல்லாம இருக்கும்போது உன்னை சுத்தி இருந்த எல்லா மனித உறவுகளும் உன்னை விட்டு விலகி போனாலும் எந்த சூழ்நிலையிலுமே உன்னை விட்டு விலகாத ஒரே உறவு உன்னை பெத்த தாயும் தந்தையும் தான். அவங்களுக்கு நீ ஒருபோதுமே குறை வச்சிடாத. உன்னை பெத்தவங்க மிஞ்சி மிஞ்சி போய் உன்கிட்ட என்ன எதிர்பார்த்துட போறாங்கன்னு யோசி. அவர்களுக்கு தேவை மூலையில ஒதுங்க ஒரு இடமும் நிம்மதியா சந்தோஷமா சாப்பிட ஒரு பைப்பிடி சோறும் தான். அதை அவங்களுக்கு கொடுக்க யோசிக்காதே என் செல்வமே. நீ தனிமையில் இருப்பதாக கவலைப்படுற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு துணையாக இந்த murugan இருந்துகிட்டு தான் இருக்கேன். இப்போது கூட நீ கவலைப்படுற பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல முடிவை தருவதற்காக தான் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில பிரச்சனையும் கஷ்டமும் அதிகமாகிக்கிட்டே இருக்கே, இது முடியவே மாட்டேங்குதே நினைச்சு கவலைப்படாத. பிரச்சனை முத்தி போகுதுன்னா அது மூலமா ஒரு நல்ல முடிவு வரப்போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நிறைவான மன நிம்மதியோட இரு. மனிதர்கள் எப்போதுமே உட்கார்ந்து பேசதான் மாட்டீங்க. உட்கார்ந்து பேசுனா தீராத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை. ஆனா நானும் எத்தனையோ வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுத்து நீங்க உட்கார்ந்து பேசி சரி கட்டி சமாளிச்சுக்கோங்கன்னு சொன்னாலும் அதை உட்கார்ந்து பேசக்கூடிய மனம் ஏன் உங்களுக்கு வரவே மாட்டேங்குது? என்ன ஆனாலும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போற மனசோட இருங்க. இங்கு பல பேருடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட வீண் பிடிவாதத்தினாலதான் அழிஞ்சு போயிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நீயும் அதில் ஒருவராகி விடாமல் என்ன ஏதுன்னு பொறுமையா வில விவாதிச்சு பொறுமையா பேசி ஒரு முடிவுக்கு வரப்பாரு என் செல்வமே. நிச்சயமா உன் துயரத்தை போக்க வேண்டியது என்னுடைய கடமை. உன்னை ஒதுக்கி வச்சவங்களும் உன் மனசை காயப்படுத்தினவங்களுமே பார்த்து வியக்கும் வண்ணம் நீ நல்ல நிலைமைக்கு வரதான் போற. என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் நிச்சயமாக வருவேன். யாராவது ஒரு மனித ரூபத்துல வந்து உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டிட்டு தான் உன்னை விட்டு போவேன். அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாம உன் வாழ்க்கையில உன் லட்சியத்தை நோக்கி மட்டும் முன்னேறிப்போ. உன்னுடைய லட்சியம் நிச்சயமாக வெற்றி பெறும். இதுவரைக்கும் உன் கையில வந்து சேராத வெற்றி எல்லாம் இந்த முறை நிச்சயமாக உனக்கு கிடைச்சிரும். நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோட நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட மட்டுமே இருந்தா போதும். உன் எண்ணங்களை எல்லாம் ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய்யும் போது நீ எதிர்பார்த்த அளவுக்கும் அதிகமாகவே உன் விருப்பங்களை எல்லாம் நான் நிறைவேற்றிடுவேன். எப்போதும் சிக்கனமா இருந்து சேமிக்கும் பழக்கத்தை உன் கைக்குள்ள வச்சுக்கோ. சேமிக்கும் பழக்கம்தான் உன் வாழ்க்கையை வளமாகவும் செழுமையாகவும் ஆக்குவதற்கான சிறந்த வழிங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
அதே போல உனக்கு அடுத்தவங்க எத்தனையோ பேர் சின்ன சின்ன உதவியெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த நன்றி உணர்வோட அவங்களுக்கு திரும்ப பதிலுக்கு ஏதாவது செய்யணுன்ற அந்த எண்ணத்தோட உன் வாழ்க்கையை நீ எதிர்கொண்டு வாழும்போது உனக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் இந்த murugan நானே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். இப்போது நீ முன்னேற்றமாய் வாழ்வதற்கான காலகட்டம் வந்துருச்சு. இந்த நேரத்துல போய் ஏற்கனவே நடந்த விஷயங்களையெல்லாம் யோசிச்சு நீ பின்னோக்கி போகாதே என் செல்வமே. கடந்த கால ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் நீ கடந்து வரணும்னா உனக்குள்ள ஒரு நம்பிக்கை ஒளி இருக்கணும். எல்லாமே சரியாகி நாம நிச்சயமா முன்னேறுவோன்ற அந்த எண்ணம் உனக்குள்ள இருந்தாலே உன்னை நான் நிச்சயமா ஜெயிக்க வச்சிருவேன். இனிமே வேணா பார்த்துக்கிட்டே இரு, பல நல்ல நிகழ்வுகள் உன் வீட்லையும் உன் வாழ்க்கையிலையும் நடக்க போகுது. நீயும் உன் குடும்பமும் நிம்மதியாக எங்கேயாவது நினைச்ச இடத்துக்கு பயணம் செய்யும்படி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். எப்பவுமே நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நீ நம்பிக்கையோட இந்த முருகனின் விபூதியை நெத்தியில வச்சுக்கிட்டீனா உன் கர்ம வினைகளெல்லாம் தொலைந்து போய் உடல்ல இருக்க நோய் நொடி பிணியெல்லாம் அழிந்து போய் உன் உடம்பும் மனசும் நல்ல ஆரோக்கியத்தோட வலிமையாக இருக்கும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சந்தோஷமா முடிச்சு தருவேன்.